நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு மார்கழி மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் ஆங்கிலம் 22/12/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:25, திதி இன்று மாலை 4:50 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று காலை 8:56 வரை பூரம், பின்பு உத்திரம். நாம யோகம் இரவு 8:49 வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாக்கியம். கரணம் மாலை 4:50 வரை பவகரணம், பின்பு பாலவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30லேருந்து 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை அதாவது மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:45 11:45 வரை, நண்பகல் 1:30லேருந்து 2:30 வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை 8:56 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா கீழ்நோக்கு நாள் தான் இருந்தாலும் இன்னைக்கு இந்த பானு சப்தமி. அப்படி பானு சப்தமின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பானுனா சூரியன் அர்த்தம். இந்த சப்தமி தினத்தோட ஞாயிற்றுக்கிழமை ஒன்றாக இணைந்து வரும்போது பானு சப்தமி என்று சொல்லக்கூடியது. இன்னைக்கு சூரிய வழிபாடு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எல்லாரும் சூரிய வழிபாடை இன்னைக்கு செய்யுங்க, மிக மிக நன்மை. முடிஞ்சா அந்த இயற்கை இலையை வச்சு தலை குளிக்கலாம். குளிக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன், மகரத்தில் சுக்கிர பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார் மாந்தியோடு இணைந்து. கடகத்தில் அங்காரக பகவான், சிம்மத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், விருஷிகத்தில் புத பகவான். சந்திர பகவான் இன்று பகல் 12:55 கன்னியா ராசிக்குள் பிரவேசமாகிறார். கும்பராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும் மதியத்திலிருந்து. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பைரவர் வழிபாடு செய்யலாம். இன்னைக்கு பானு சப்தமி அப்படின்றதுனால சிவபெருமான் வழிபாடு மிகவும் உகந்தது. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் எலுமிச்சங்கனியும் அது கூட கஸ்தூரி மஞ்சளும் வச்சு கொண்டு போங்க. போற வேலை சிறப்பாக நடக்கும். இன்னைக்கு நம்ம வராகியை பத்தி நம்ம இன்னைக்கு ஒரு விஷயத்த பார்க்க போறோம். நிறைய பேருக்கு ஒரு டவுட் என்னன்னா, வராகி அம்மனை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா, வீட்டில் வைத்து வணங்குவது நல்லதா அப்படின்னா, உண்மையிலே வராகி தேவின்றது இயல்பாகவே உக்கிரமானவள் தான், அது எல்லாருக்கும் தெரிந்தது. இந்த அம்மனை வணங்குவதற்கு அனைவருக்குமே மனதில் பயம் ஒண்ணு இருக்கும்.
வீட்டில் வராகி திருவுருவ படத்தை வைத்து வணங்குவதற்கு அஞ்சுவார்கள். பயம், வேற ஒண்ணும் இல்லை. எல்லா சாமியும் ஒரே சாமி தான். நாம் எல்லோரும் நினைக்கும் அளவிற்கு வராகி தேவி கோப குணத்தை கொண்டவள் இல்லை. குழந்தை மனம் கொண்ட வராகி தேவியை தன்னலம் பாராமல் கெட்ட எண்ணங்களை மனதில் வைத்து கொள்ளாமல் வணங்கினால் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவி செய்யும் தெய்வம் எதுனா வராகி அம்மன். அதனால பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த 4 நட்சத்திரங்களை கொண்டவர்கள் வராகி அம்மனை மனதார வழிபட்டாலே போதும், அவர்களுக்கு உடனடியாக பலன் கிடைத்துவிடும். இந்த நட்சத்திரம் இல்லாதவர்கள் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் வராகி அம்மனை வழிபடுவது சிறந்தது. நமக்கு இருக்கும் தீராத கஷ்டமாக இருந்தாலும், தீராத நோயாக இருந்தாலும், தீராத மன கஷ்டம், பண கஷ்டம், எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் வாராகி அம்மனை நினைத்து தலைவாழை இலை விரித்து அதில் பச்சரிசியை கொட்டி அதன் மேல் ஒரு தேங்காயை உடைத்து 2 மூடிகளாக வைத்து அதில் இழுப்பெண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றினால் போதும். இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டின் அருகில் வராகி அம்மன் கோவில் இருந்தால் அங்கு செய்யலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே சிறிய வராகி அம்மன் திருவுருவப் படத்தை வைத்து அதன் முன் செய்து வரலாம். வராகி அம்மனுக்கு சிவப்பு மலர் மிகவும் விருப்பமானது. அதிலும் சிவப்பு தாமரை மிகவும் பிடிக்கும். பஞ்சமி திதி அன்று வராகியை மனதார நினைத்து வழிபடுவது நல்ல பலனை தரும். வராகி அம்மனுக்கு பூண்டு கலந்து தோல் நீக்கப்படாத உளுந்து வடை, நவதானிய வடை, மிளகு சேர்த்த வடை, வெண்ணெய் நீக்காத தயிர் சாதம், நவதானிய அடை தோசை, நிலத்தின் அடியில் விழும் கிழங்குகள், அதே மாதிரி கோரை கிழங்குன்னு ஒரு கிழங்கு இருக்கு, அந்த கிழங்கை நிவேதனமாக வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை செய்து பாருங்கள். வராகியம்மனை வழிபாடு செய்வதனால் நன்மைகள் நிறைய உண்டு. கவலைப்படாதீங்க, இதெல்லாம் பயம்லாம் ஒன்றும் கிடையாது. உண்மையிலே சொல்ல போனா வராகியம்மன் குழந்தை தான். நம்ம மனசுல நினைச்சு அவளை அப்படி ஒரு குழந்தை வடிவில நினைத்து கூப்பிட்டாலே போதும், நிச்சயமாக நல்லருள் புரிவாள். அதுவும் பஞ்சமி அன்னைக்கு பாத்தீங்கன்னா வராகிக்கு இந்த வில்வ காய் இருக்கு இல்லையா, அந்த வில்வ காயில நீங்க தீபம் ஏத்தி பாருங்க. அதுல வராகி அம்மனே குடிகொண்டு இருந்து உங்களுக்கு காட்சி கொடுப்பார். எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் இவள் இருகுழை இருகுழை கோமலந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிகம் இருக்கு. அந்த பதிகத்தை தினந்தோறும் படிங்க. இல்ல வராகியினுடைய மந்திரங்கள் எது தெரிஞ்சாலும் சொல்லி நீங்க செய்யலாம், ரொம்ப சிறப்பானது. சரிங்களா? இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, நெருக்கமானவர்களும் ஆதரவாக இருப்பார்கள். உங்களுடைய வழக்குகள்ல சாதகமான தீர்ப்புகள்லாம் கிடைக்கும். கற்பனை சார்ந்த துறையில மேன்மை ஏற்படும்.
தந்தை வழியில ஒத்துழைப்பான சூழலாம் அமையும். எதிர்பாரா சில உதவிகரம் கிடைக்கும். உத்தியோகத்துல வேலையில திருப்திகரமான சூழல்லாம் ஏற்படும். கடன் சார்ந்த உதவிகரம் கிடைக்கும். பிரயாணம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு தீர்ப்பே கிடைக்கல, இதுக்கு எப்பதான் கிடைக்கும்னு நினைத்தவர்களுக்கு இன்னைக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கின்ற ஒரு நாள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சக ஊழியர்கள்லாம் ஒத்துழைப்பாக இன்னைக்கு இருப்பார்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, வியாபாரத்துல சில நுட்பங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதே மாதிரி சிற்றின்ப செயல்பாடுகள்ல ஆர்வம் அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் சிக்கனத்தோடு செயல்படுங்க. வெளிவட்டாரத்தில் உங்களுடைய செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை இன்னைக்கு வெளிப்படுத்துங்க. அதற்கு உண்டான சூழ்நிலைகளை ஏற்படும். அதனால நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். மனசுல ஒரு புதிய ஆசைகள்லாம் ஏற்படும். இன்றைய நாள் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திர செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் புதிய ஒப்பந்தங்கள்லாம் சாதகமாக அமைகின்ற ஒரு நாள். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். எதையும் சமாளிக்கும் மனோபாவம் ஏற்படும். அதே போல காது தொடர்பான பிரச்சனை, அதுவும் இடது காது தொடர்பான பிரச்சனைகள்லாம் இருந்து வந்ததெல்லாம் இன்றைய தினம் குறைகின்ற ஒரு வாய்ப்பு. ஒரு போட்டிகளில் ஈடுபட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய புத்திசாலித்தனம், அதாவது ஒரு யுக்தின்னுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு யுக்தி அப்படின்றது வந்து சில பேருக்கு வந்து ஒரு நவீன யுக்தின்னு கூட சொல்லலாம். ஒரு புத்திசாலித்தனம், அந்த புத்திசாலித்தனத்தை இன்னைக்கு பயன்படுத்தி முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைய தினம் அதிகமாக இருக்கு. இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, குறுகிய பயணங்கள் மூலம் ஒரு புத்துணர்ச்சி இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி சொத்து பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு ஓரளவுக்கு தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாள். சகோதரர்கள் ஒத்துழைப்பாக இன்னைக்கு இருப்பார்கள். வியாபாரத்தில் புதிய புத்திசாலித்தனத்தை இன்னைக்கு கையாண்டு வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். உயரதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. அதே மாதிரி வங்கி பணிகள்ல சாதகமான சூழல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் சிந்தனை நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடைகின்ற ஒரு நாள். பொதுமக்கள் வேலையில சாதகமான ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கணும். அதே மாதிரி குடும்பத்துல ஒரு நல்ல சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு நாள். கஷ்டமான விஷயத்தை கூட எளிமையா புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை செய்யக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகி மன தெளிவு ஏற்படும். அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுடைய தோற்றத்துல ஒரு விதமான தேஜஸ் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். பாராட்டுகள் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் இன்னைக்கு சாதகமாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் சந்தோஷம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர் உடல்ல ஒரு தோற்றத்துல ஒரு பொலிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பயணங்கள், வண்டி வாகனத்துல பயணம் செய்யும் போது நீங்க ஒரு வேலைக்காக போறீங்க, ஒரு டாக்குமெண்ட்டு இதெல்லாம் எடுத்துன்னு போறீங்கன்னா அதுல ரொம்ப கவனத்தை செலுத்துங்க. அப்படி பைய வச்சுட்டு வண்டியை விட்டு இறங்கி டீ சாப்பிட போறேன் அது போறேன்னு சொல்லிட்டு செய்யாதீங்க. இன்றைய தினம் அதிலெல்லாம் ரொம்ப கவனத்தை செலுத்துங்க. உடல்ல ஒரு விதமான சோர்வுகள் மூலம் சுறுசுறுப்பு இல்லாத ஒரு தன்மை இன்னைக்கு இருக்கும். உறவினர்கள் வருகையால் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள் ஏற்படும். மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான ஆலோசனைகள்லாம் கிடைக்கும். பிள்ளைகளுடைய விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. வர்த்தகத்துறையில விவேகத்தோடு செயல்பட வேண்டியது நல்லது. இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனை இன்னைக்கு கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, சகோதரர்கள் ஆதரவாக இன்னைக்கு உங்களுக்கு இருப்பார்கள். எதையும் சமாளிக்க மனப்பக்குவம் ஏற்படும். கல்வியில் ஆர்வமின்மை ஏற்படும். ஆன்மீக அதாவது ஆன்மீக தொடர்பான ஒரு குருக்கள் இருப்பாரு, அவர்களிடம் ஆலோசனை கேட்டு உங்களுடைய சந்தேகங்களுக்கு தெளிவினை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். புதிய தொழில்நுட்ப கருவியில கவனம் தேவை. தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளுங்கள். அடுத்தவர்களை விமர்சனம் செய்வதை குறைத்து கொண்டால் இன்னும் நன்மையாக இருக்கும். எழுத்துத்துறையில புதிய அனுபவம் ஏற்படும். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் நன்மை நடக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட நிறநாமின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்து. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மனப்பக்குவம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, வரவுகள் மூலம் கையிருப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கும். பேச்சுக்களால் புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு வரக்கூடிய ஒரு தருணம். நீங்களே அதை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் இன்னைக்கு ஏற்படும். வியாபாரத்துல லாபங்கள் அதிகரிக்கும். படிக்கிற திறனில் சில மாற்றங்கள் ஏற்படும். மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் செயல்படக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கும். வியாபாரத்துல இன்னைக்கு நல்ல லாபமும் வெற்றியும் இன்னைக்கு கிடைக்கும். உங்களுடைய அனுபவ அறிவால் சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கையிருப்புகள்லாம் அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு முடிவு பிறக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தொழில்நுட்ப கருவிகள் மீதான ஆர்வங்கள் அதிகரிக்க வங்கித்துறையில் இருப்பவர்கள் விவேகத்தோடு இன்னைக்கு செயல்படுங்கள். தனிப்பட்ட ஏதாவது ஒரு விஷயம், ஒரு தனிப்பட்ட ஒரு இலக்கு, இதில் இன்னைக்கு நான் இந்த இலக்கை அடையணும் நினைத்தவர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பாக இருக்கும். திட்டமிட்ட செயல்களை எண்ணிய முடிவுகள்லாம் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் மாற்றமான சூழல்லாம் அமையும். அரசு தொடர்பான காரியத்துல இருந்து வந்த இழுபறிகள்லாம் குறையும். இன்றைய நாள் சாதனை, அதாவது சோதனையாக இருக்கக்கூடிய இன்றைய நாள் சாதனை செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு மாறும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இலக்குகள் உருவாகுகின்ற ஒரு தருணம். உத்திராடம் நட்சத்திரக்கார் தடைகள் எல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு 1 மணி வரைக்கும் தான் உங்களுக்கு சந்திராசிரமம்.
அதன் பிறகு நன்றாக இருக்கும். நீங்க நினைத்தது நிறைவேறும். தேவையில்லாத சிந்தனையை மட்டும் குறைத்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்துல மறைமுக சூழ்ச்சிகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். கடன் முயற்சிகளை விவேகம் தேவை. வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு எதை செய்தாலும் மதியத்துக்குள்ள சிந்தித்து செயல்படுங்கள். அதன் பிறகு சிறப்பாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில விஷயத்தில் திருப்பங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, 1 மணி வரைக்கும் எதை செய்தாலும் செஞ்சிருங்க. ஏன்னா அது வரைக்கும் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பிக்குது. அதுவும் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருப்பது நன்மை. அதே மாதிரி இன்னைக்கு தம்பதிகளுக்கு இடையே புரிதல் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. அடுத்தவர்களுடைய செயலால் மனசுல கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். கடன் விஷயத்துல சிந்தித்து செயல்படுங்கள். குடுக்கல் வாங்கல நிதானம் தேவை. மற்றவர்களுடைய விஷயத்துல தலையிடாம இன்னைக்கு இருங்க. வியாபாரத்துல அலைச்சல்கள்லாம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல்லாம் இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு ரொம்ப தடை தாமதம் இதெல்லாம் நிறைந்த நாளாக இருக்க கவனமா இருங்க. விநாயகப் பெருமானை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். அதிசய இசை கிழக்கு திசை இசையின் 3ஆம் நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நண்பர்களுடன் பயணங்கள் சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. தேவையற்ற விவாதங்களை எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, இசையின் இரண்டாமின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முடிவுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.